இன்று பதினைந்தாம் திகதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. இன்றைய நாளிற்கான ராசி பலன்கள். மேஷம், மறைமுக விமர்சனங்களும் தாழ்வு மனப்பான்மையும் வந்து போகும். பிள்ளைகளால் டென்ஷன் அதிகரிக்கும். உடல் அசதி, சோர்வு வந்து நீங்கும். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். வெளியுணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். உத்தியோகத்தில் வேலை சுமையால் சோர்வு வந்து நீங்கும். போராடி வெல்லும் நாள். ரிஷபம், உணர்ச்சி பூர்வமாக பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாக செயல்படுவீர்கள். திடீர் முடிவுகள் எடுப்பீர்கள். சகோதரர்களால் பயனடைவீர்கள். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கையோங்கும். மதிப்பு மரியாதை கூடும் நாள். மிதுனம், திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளை புதிய பாதையில் வழி நடத்துவீர்கள். நம்பிக்கைக்குரியவரை கலந்தாலோசித்து சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். பிரபலங்கள் உதவுவார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகள் தேடி வரும். மாறுபட்ட அணுகுமுறையால் சாதிக்கும் நாள். கடகம், கடந்த இரண்டு நாட்களாக இருந்த மனக்குழப்பம் நீங்கி எதிலும் ஒரு தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டு. கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்திருந்த தொகை கைக்கு வரும். யோகா தியானத்தில் மனம் லயிக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புத்துணர்வு பெருகும் நாள். சிம்மம், சந்திராஷ்டமம் தொடங்குவதால் சில நேரங்களில் மன அமைதியற்ற நிலை ஏற்படும். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்ற போராட வேண்டியிருக்கும். அடுத்தவர்களை குறை கூறுவதை நிறுத்துங்கள். வாகனத்தில் செல்லும் போதும் சாலையை கடக்கும் போதும் கவனம் தேவை. வியாபாரத்தில் யோசித்து முடிவெடுக்க பாருங்கள். உத்தியோகத்தில் உங்களை பற்றி வதந்திகள் வரும். எதிர்பார்ப்புகள் தாமதமாகி முடியும் நாள். கன்னி, மறைந்து கிடந்த திறமைகள் வெளிப்படும். சகோதர வகையில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றியடையும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். தாய் வழியில் மதிப்பு கூடும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரி மதிப்பார். எதிர்பாராத நன்மை கிட்டும் நாள். துலாம், குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். விருந்தினர்களின் வருகையால் வீடு களை கட்டும். வீட்டை விரிவுபடுத்தி கட்டுவது குறித்து யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்களின் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். திடீர் யோகம் கிட்டும் நாள்.
விருச்சிகம், புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். சிக்கனமாக செலவழித்து சேமிக்கத் தொடங்குவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். நட்பு வட்டம் விரியும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களின் நிர்வாகத் திறமை வெளிப்படும். கனவு நனவாகும் நாள். தனுசு, எதிர்ப்புகள் அடங்கும். புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். தாயாருடன் மோதல்கள் வந்து போகும். வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையும். வியாபாரத்தில் பழைய பங்குதாரரை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். பழைய நினைவுகளில் மூழ்கும் நாள். மகரம், தைரியமாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனில் அதிக அக்கறை காட்டுவார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. சொத்து பிரச்சினைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். வெற்றிக்கு வித்திடும் நாள். கும்பம், கடந்த இரண்டு நாட்களாக கணவன் மனைவிக்குள் இருந்த மனக்கசப்பு நீங்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். தள்ளிப்போன விஷயங்கள் உடனே முடியும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். மீனம், ராசிக்குள் சந்திரன் தொடங்குவதால் புதிய முயற்சிகள் தள்ளிப்போய் முடியும். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. தவறானவர்களையெல்லாம் நல்லவர்கள் என நினைத்து ஏமாந்து விட்டோமே என்று ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவது நல்லது. உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவாக பழகுங்கள். விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள்.